மன தூய்மை இஹ்லாஸ் என்ற தலைப்பில் ஏராளமான நபிமொழிகளை பார்த்தோம். இந்த தலைப்பில் பதிவு செய்யப்பட்ட பனிரெண்டாவது செய்தி, இந்த பாடத்தில் தான் கடைசி, இந்த இமாம் கொண்டு வரக்கூடிய தொகுப்புல கடைசி செய்தி. அன் அபி அப்துர் ரஹ்மானி அப்துல்லாஹ் இப்னு உமரா ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், கால சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் கேட்டேன். இன்தலக ஸலாத்தத்து நஃபரின் மிம்மன் கான கப்லக்கும் ஹத்தா ஆவாகுமுல் மபீத்து இலா கார். முந்தைய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு மூன்று நபர்கள் அப்படி நடக்கிறாங்க, தேவைக்காக போறாங்க. போகும்போது தாமதமாயிருது. அவங்க இரவு தங்க வேண்டிய சூழல் இருந்தனால ஒரு பாறையில ஒரு குகைக்குள்ள போயிருந்தாங்க. ஃபதஹலுஹு, அந்த குகைக்குள்ள போய் தஞ்சம் புகுந்துருந்தாங்க. இவங்க போன கொஞ்ச நேரத்துல உள்ள நுழைஞ்ச உடனே இரவு கழிக்கிறாங்க, எல்லாம் முடியுது. போன கொஞ்ச நேரத்துல ஃபன் ஹதரத் சஹரத்து மினல் ஜபல், மலையிலிருந்து உருண்டு ஒரு பாறை வந்து சத்தத் அலையும் கார், அவங்களுடைய குகையினுடைய வாசலை அடைச்சது. மேலேருந்து உள்ள போறாங்க, மேலேருந்து ஒரு பாறை உள்ள வந்து குகை வாசலை அடைச்சிது. சத்தத்துனா அடைக்கிறது. அடைச்சா இவங்க இரவு கழிச்சிருப்பாங்க. இரவு கழிக்க வேண்டியது கழிச்சாச்சு. இப்போ வீட்டுக்கு போகணுமா, காலையில உள்ளே இருக்க முடியுமா? போனது யதார்த்தமா போனா உள்ள மாட்டிக்கிட்டாங்க, குகைக்குள்ளே இருக்க முடியாத. இப்போ வெளியே வரணும்னா அதுக்கு ஒரு முயற்சி பண்ணணும். இவங்களால தள்ளுற அளவுக்கு சின்ன பாறை இல்லை, அது பெருசு. ஃபகாலு, அவங்க சொல்லிக்கிறாங்க, இன்னஹு லா யுன்ஜீக்கும் மின் ஹாதிஹி சஹ்ரத்தி இல்லா அன் ததுல்லாஹ பிஸ்ஸாலி அஹ்மாலிக்கும். இந்த பாறை பாறையிலிருந்து நீங்க வெளியே வரணும்னா, வெற்றி பெற வேண்டுமானால், உங்களை காப்பாற்றணும்னா உங்களுடைய செயல்களில் நல்லது கெட்டது இருக்கும். எல்லா மனுஷரையும் எடுத்தா நல்லது கெட்டது இருக்கத்தானே செய்யும். உங்களுடைய செயல்களில் எதெல்லாம் சாலிகான அமல்கள், இறைவனுக்காக செய்த அமல்கள் என்னது என்பதை கவனித்து அதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்து வாய்ப்பு இருந்து அந்த பாறையிலிருந்து வெளியே வரலாமே என்று சொல்லி சொல்லுதாங்க. ஒரு ஆலோசனை சொல்றாங்க. நல்ல ஆலோசனையா இருக்குது. இது பேர் வசீலா. வசீலா மறுமையிலையும் கிடைக்கும், உலகத்திலேயே சில வசீலாக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு தௌஹீத்வாதிக்கும் அனுபவிக்க வேண்டிய ஒரு ஈமான் அம்சம், சுவை.
அப்ப அவங்க சொல்றாங்க, உங்களுடைய நல்ல அறங்கள்ல அல்லாவுக்காக மட்டும் செய்தவைகள் இருக்குல்ல. மனுஷன் பல காரணங்களுக்காண்டி செய்வான், அல்லாவுக்காண்டி செய்வான், அல்லாவுக்காண்டி இல்லாம செய்வான், புகழுக்காண்டி செய்வான். அது அவன் உள்ளம் சம்பந்தப்பட்டது. நாம போய் என்ன செய்ய முடியாது, அதில் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. அப்போ உங்களுடைய அமல்கள்ல சாலிகான அமல்களை கொண்டு அல்லா இடத்துல பிரார்த்தனை செய்யுங்க, அதன் மூடாக இந்த பாறையிலிருந்து உங்களை காப்பாற்றலாம், செய்யலாமே என்று சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. அதுல ஒரு ஆள் சொன்னாரு, கால ரஜுலும் மின்ஹும் அல்லாஹும்ம கானலி அபவானி ஷேகானி கபீரானி, இறைவா எனக்கு என்னுடைய பெற்றோர்கள் இருவரும் வயது முதிர்ந்த நிலையில் இருந்தார்கள். ரொம்ப நீ ரொம்ப ஏஜ்டு பீப்புளா இருக்கிறாங்க, ரொம்ப வயசாலியா இருக்கிறாங்க. குந்து லா அகுபிக்கு அல்லது உகுபிக்கு ரெண்டு படிக்கலாம். கப்லஹுமா அஹ்லவ் வலா மால. நான் வந்து ஆடு மாடுகள் பண்ணைகள் இதெல்லாம் வச்சு வேலை பார்க்குறேன். என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆடு மாடுகளை ஓட்டிட்டு வந்து பால் கறந்து பெற்றோர்களுக்கு நம்ம கொடுப்பேன். அப்படி நான் வந்து எப்போ பால் கறந்து கொடுத்தாலும் என்னுடைய தாய் தந்தையருக்கு, முதிர்ந்த என்னுடைய தாய் தந்தையருக்கு தான் முதல்ல கொடுப்பேன். அவங்களுக்கு கொடுக்காம கபலாக அகலம் வலா மாலன். இந்த இடத்துல மாலன் என்றால் சொத்துன்னு என்னன்னா அடிமைகள் சொத்து அந்த காலத்துல, அப்படித்தானே? சொத்துக்கு கொடுக்க மாட்டோம், வீட்டுக்கும் சொத்துக்கும் கொடுக்க மாட்டோம்னா சொத்து கொடுக்கறத பால் அப்படி விளங்கிடக்கூடாது. சொத்து என்றால் அடிமை. அடிமைகளுக்கும் என்னுடைய வீட்டில் மனைவி மக்கள் குடும்பத்தார்களுக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் கறந்த பால் முதல்ல என் தாய் தந்தை தான் சாப்பிடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்னுடைய சொத்தில் முதல் பங்கு அவங்களுக்கு தான் அப்படிங்கிறத அந்த ஆள் சொல்றாரு. இது வழக்கமா வச்சிருக்கிறாரு, தினந்தோறும் இதான் நடக்கும் அவர் வீட்டுல, மாத்தி செய்ய மாட்டார். நல்ல பழக்கம் தான், தப்பு இல்லை. உடனே என்ன செய்யறாருன்னா ஒரு நாள் ஃபநஆபி தலப தலபி ஷஜரி யௌமன், ஒரு நாள் என்ன செஞ்சோம்னா நான் எதையோ தேடி மரம் செடி கொடிகளை தேடி போனேன். போனா ரொம்ப நேரம் ஆகி போச்சு. ஃபலம் அரி அலைஹுமா, வர்றதுக்கு தாமதமாயிருச்சு. என்னுடைய தாய் தந்தையர்கள் ஹத்தா நாமா தூங்கிட்டாங்க. சீக்கிரம் வந்துருவேன், என்னமோ லேட் ஆயிடுச்சு. ஒரு நாள் வந்து பார்த்தா தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஃபஹலிப்து லஹுமா கபூகஹுமா, அந்த ரெண்டு பேருக்கும் நான் பாலை கறந்தேன். ஃபஜத்துஹுமா நாய்மைனி, ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. பாலை கறந்து கொண்டு வந்தா வீட்டுல பார்த்தா எங்க அத்தா அம்மா தூங்குறாங்க, பாப்பா அம்மா தூங்குறாங்க. அவங்களுக்கு கொடுக்காம யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அவருடைய பாலிசியா வச்சிருக்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, நான் கறந்து பாலை கொண்டு வரேன், ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. தூக்கத்துல ஒரு ஆளை எழுப்பக்கூடாதுல்ல, அது நல்ல நாகரிகமான வழக்கம் கிடையாது. அப்ப அவர் சொல்றாரு, இப்ப கரித்து அன் ஊக்கிலகுமா, அந்த இருவரையும் நான் எழுப்புவதற்கு வெறுப்பாக நினைத்தேன். அது நல்ல நாகரிகம், வெறுத்தேன். தூங்குற ஆளை எழுப்புறது நல்ல பழக்கம் இல்லை, அதனால விருப்பம் இல்லை.
வான் உகுபிக்க கபலகுமா அகல அவ் மாலன், குடும்பத்தார்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுக்கறதுக்கும் எனக்கு மனசு வரல. தினமும் இதை செஞ்சுட்டு பழக்கத்துல திடீர்னு ஒரு பழக்கத்தை மாத்தணும், அப்படி மாத்தணும். நம்மளாதான் லாஜிக்கா பேசியிருக்கோம். நீங்க சொல்ற லாஜிக்கு சரிதான். தூங்கியாச்சு, பாலை கறந்து கொடுத்து காலையில குடிக்க வேண்டிய புதுசா புதுசா கறக்கத்தானே செய்யலாம். கொண்டாடி உழவு கொடுக்கறதுக்கு என்ன தடை? தூங்கலாண்டா ஓகே, மார்க்கத்துக்கு ஒன்றும் தடை இல்லையே. நடந்த சம்பவத்தை தான் ரசூலா சொல்றாங்க. கிராஸ் கேள்வி கேட்டா கேட்கலாம் அதுல. ஆனால் நம்மளா தான் ஒரு லாஜிக்கா பார்த்துருக்கோம், தப்பு கிடையாது. அது கொடுக்காம முழிச்சிருந்து கொடுக்காம தான் தப்பு. ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதுதான் என்னுடைய வழக்கம், அதுக்கு மாத்தம் நான் செய்ய முடியாது அப்படின்னு அதுல வந்து ஸ்ட்ராங்கா இருக்காரு. நான் அவங்களை எழுப்பவும் விரும்பல, அவங்களுக்கு முன்னாடி வேற யாருக்கு கொடுக்கறதுக்கு விரும்பல அப்படின்னு செய்றாரு. சொல்ற அல்லாட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் யார்கிட்ட சொல்றாரு? அந்த ஆள் அல்லாட்ட குகைக்குள்ள இருந்து அல்லாட்ட சொல்றாரு. லபிஸ்து வல் கதுஹ அலா யதி, பால் சட்டியை கையில வச்சுக்கிட்டு நான் அப்படியே இருந்தேன். தூங்கி தூங்கி விழுதாரு ஆள் மனுஷன் அரை தூக்கத்துல. அந்தலிரு இஸ்தை இஸ்திகாலஹுமா ஹத்தா பரிக்கல் ஃபஜர். அப்படியே இரவு கொஞ்சம் கொஞ்சமா கடந்து சுபுகு வந்து வந்துருச்சு. சுபுகு வர்ற வரைக்கும் அவங்க முழிப்பாங்களான்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். தாஜத்து கடந்து சுபு சாதிக்கு சுபு வந்தாச்சு. சுபு வந்த வரைக்கும் இவர் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த நேரத்துல சுபுகுல பிள்ளைகள் முழிச்சுவாங்கல்ல, சபியத்து இத்தலாகவுன இந்த கதமை. வேற வேற அறிவிப்புகள் அப்படி இருக்குது. பிள்ளைகள் முன்னாடிலாம் சேர்ந்து காலை பிடிச்சி திட்டுறாங்க. இத்தலாகவுன்னா முணங்குறாங்க. முணங்குதுன்னா கேட்குற கெஞ்சுதல் மாதிரி, சா தாங்கப்பா அப்படின்னு சொல்லி வாப்பாட்ட கேட்குறாங்க. கொடுத்தாங்க அவங்க அம்மா அத்தா தூங்க தலைச்சிடுறாங்க. இப்படி இருக்கும்போது ஃபஜர்ல எந்திரிச்சிருந்தாங்க. இவர் என்ன செய்யறான்னு கேட்டா, எந்திரிச்ச உடனே ஃபஸ்தை கலஹா ஃபஸ்தை கலா ஷரிபா கபு கஹுமா எழுந்திரிச்சிருந்தாங்க. ஃபஜர்ல பாலை கொடுக்குறாரு, தாய் தந்தையர் குடிக்கிறாங்க. பிறகு அவங்களுடைய மனைவி மக்கள் பிள்ளை வீட்டில் எல்லாரும் கொடுக்குறாரு. அடிமைகளுக்கெல்லாம் வழக்கம் போல நடந்தது அன்னைக்கும் நடந்துச்சு. தாய் தந்தருக்கு அப்புறம் தான் எல்லாம் என்று என்ன செஞ்சிட்டாரு. இந்த சேம சம்பவத்தை அல்லாட்ட சொல்லிட்டு, இதுல உன்னுடைய திருப்தியை தவிர வேற எந்த திருப்தி என்கிட்ட இல்லை. என் மனைவி மக்கள்லாம் வெறுத்திருப்பாங்கல்ல, வேலையாட்கள்லாம் வெறுத்திருப்பாங்க, என்னடா கரடு முள்ளா இருக்க அந்த மனுஷன் கொஞ்சம் கூட விவரம் இல்லை அப்படிலாம் நினைச்சிருப்பாங்க. விமர்சனத்துக்கு தகுதியானதாக இருந்தாலும் நான் உன்னுடைய திருப்தியை தான் பார்த்தேன். யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன் குன்து ஃபஅல்து தாலிக பித்திகாஇ வஜ்ஹிக பித்திகா வஜ்ஹிக, உன்னுடைய திருமுகத்திற்காகத்தான் நான் இதை செய்திருந்தேன். உன்னுடைய திருப்தி தவிர வேற எந்த திருப்தி நான் எதிர்பார்க்கவில்லை. அப்படி எது அப்படி நான் உன்னுடைய திருப்திக்காகவே இதை செய்திருந்தால் ஃபர்ரிஜ் அன்னா மா நஹ்னு ஃபீஹி மின் ஹாதி சஹ்ரதி, நாங்க எந்த சிக்கலில் உழண்டு கொண்டிருக்கிறோமோ இந்த பாறையின் துன்பத்திலிருந்து எங்களை விடுவித்து விடு ரஹ்மானே என்று என்ன செய்றாரு, அல்லாட்ட கேட்கிறார். ஃபன் ஃபரஜத் ஷையன், அந்த பாறை என்ன செய்யுதுன்னு கேட்டா லேசா அப்படின்னு செய்யுது, அசைஞ்சு கொடுக்கு, கொஞ்சம் லேசா அப்படி உருண்டு நின்றுக்குது, ஃபுல்லா உருள மாட்டேன். இது அல்லாவுடைய ஏற்பாடு. லேசா அப்படி நவுந்து நின்றுக்குது, இடத்த மட்டும் வெளியே பார்க்கல, கையை நீட்டிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே அதிசயம் இல்லை, நம்ம சொல்றோம் ஏன் நீ அதாவது போட்டுக்கிற வழிதான், கையை நீட்டுற அளவுக்கு இருக்குது, அவ்வளவுதான். மண்டெல்லாம் வெளியே வராது. கொஞ்சம் லேசா என்ன செய்யுது, பாறை நகருது. லா எஸ்தத்தியுனல் ஃபுருஜ மின்ஹு, வெளியெல்லாம் போக முடியாது, அவங்க மண்டையை வெளியே போக மாட்டேங்குது, கொஞ்சம் நகர்ந்துருக்கு, அவ்வளவுதான். ஒரு ஆளு முடிச்சிட்டாரு, இந்த செய்தியை சொல்றாரு, பாறை நகரவும் செஞ்சிருச்சு. டெஸ்ட் வச்சதுல ஓகே சக்சஸ். வசீலாவை கொண்டு கேட்கணும், நடந்துருச்சு பாறை. பாறை நகராம இருந்தா அந்த முயற்சி கை விட்டுருப்பாங்க. எடுத்த செய்தி கரெக்டா இருக்கு, அப்ரோச் கரெக்டா இருக்கு, அல்லாஹ் நெருங்கிறது. இறைவன் திருப்தியை கொண்டு செய்த அமல்களை கொண்டு இந்த உலகத்தின் சங்கடங்களிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் ஒரு அடியாரை என்பதற்கு இந்த செய்தி அருமையான ஒரு ஆதாரம். உடனே ரெண்டாவது நபர் காலல் ஆகர், மற்றொரு நபர் ரெண்டாவது நபர் சொல்றாரு, அல்லாஹும்ம இன்னஹு கானத்லி இப்னத் அம்மீன், என்ன எங்க வீட்டுல இறைவா என் சாச்சா மகள், என்ன திருமணத்துக்கு தகுதியான உறவு தான், அவன் என் சாச்சா மகள் இருந்தா எனக்கு கானத்தா ஹப்பன் நாஸ் இலைய, ரொம்ப நேசமான பெண்மணியா இருந்தா என்கிட்ட, நான் அவன் மேல ரொம்ப தீராத ஆசை காதல் வைத்திருந்தேன். ஒஃபி ரிவாயத்தின் இன்னொரு அறிவிப்பில் எப்படி வருதுன்னா, குந்து உஹிப்புஹா கஅஷத்தி மா யுஹிப்பு ரிஜால் நிசா, இயற்கையிலே ஆண்கள் பெண்கள் இடத்தில் எவ்வளவு விருப்பம் காதல் வைப்பார்களோ அதுல நான் கொஞ்சம் கூடுதலாக தான் வச்சிருந்தேன் அப்படின்னு வருது. அவர் எப்படி இதா இருந்தார், அந்த பெண் மேல அலாதி பிரியமாக இருக்கிறார். ஃபரத்துஹாலா நப்சியா, அந்த பெண்ணை எப்படியாவது அடையணும், குறுக்கு வழியில் அடைய நினைக்கிறார், திருமணத்தின் மூலம் அடைய நினைக்கல, ஒப்பந்தம் இல்லாம அடைய நினைக்கிறார், தவறான வழியில், ஜினா அப்படித்தானே. அப்ப இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா அந்த அந்த பெண்ணை அடைஞ்சிடணும், மனுஷன புத்தியில அப்படி இருக்கும், அடையணும்னு நினைக்கிறார். இவர் என்ன செய்யறாருன்னா முயற்சி பண்றாரு, அதுக்கான முயற்சி பண்றாங்க. எண்ணங்களை பொறுத்தவரை உறுப்புகள் வேலை செய்யும். ஃபம்தனஅத் மின்னி, நான் முயற்சி பண்ணும் போதெல்லாம் அந்த அம்மா விலகி விலகி போகுது, அவ பக்கத்துல போகாத அளவுக்கு ஒரு நெருப்பு அந்த அம்மா இருக்குது, நல்ல பெண்மணியா தெரியுது. தடுத்துக்கிட்டே இருந்தா ஹத்தா அலம்மத் பிஹா சனத்து மினசினீன். அப்போ அவளுக்கு சில காலங்கள் சில ஆண்டுகள் போச்சு. அவளுக்கு ஒரு பஞ்சமான காலம் வரும்ல, இவருக்கு எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு மனுஷன், என்ன மாதிரி மனுஷன் ரொம்ப வெயிட் பண்றாரு, வாய்ப்பு கிடைக்கணும்னு எதிர்பார்க்காரு. கொஞ்ச காலம் போச்சு, பஞ்சமான காலங்கள் ஏற்பட்டது. ஜாத்னி வரும் வறுமை ஒரு மனுஷனை தவறு செய்ய தூண்டும். அல்லாட்ட வறுமையிலிருந்து பாதுகாக்காரு. செல்வம் எப்படி தூண்டும்னு சொன்னாங்களோ, அல்லாஹ் வறுமையை தந்தா ஏற்றுக்கிறோமோ, ஆனா வறுமையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளை நோக்கி நகரணும். தொடர்ச்சியாக வறுமையிலே உழன்றோம் என்றால் மனிதன் தவறு செய்வதற்கு வாய்ப்பு. வறுமையிலையும் அளப்பரிய செல்வத்திலும் மனிதன் வழி நடுநிலையா இருக்கிறது ரொம்ப பெற்று. அளவு கடந்த செல்வங்களும் வழிகெடுக்கும் சில பஞ்சுனாங்க. வறுமை ஒரு மனிதன் என்ன செய்யும், சங்கடத்துல தள்ளிடும் அப்படிங்கிறது இந்த அதிக ஆதாரமா இருக்கு. உடனே அந்த அம்மா என்கிட்ட வந்தா வந்து நான் என்ன செஞ்சேன், ஃபஅதைத்துஹா இஷ்ரீன மியத்த தீனாரின் அலா அன் துஹல்லிய பைனி வ பைனி நஃப்ஸிஹா ஃபஅலத் ஃபஃஅலத். தப்பாக நடப்பதற்காக ஒத்துக்கொண்டா நூத்தி இருபது தீனாரை என்ன செய்யாருன்னா கொடுக்குறாரு, தங்க காசுகள். நூத்தி இருபது தங்க காசுகள் வேற வேற அறிவிப்புல எப்படி இருக்குன்னா, இவரு போய் சொன்னாரா அப்ப துட்டு இல்லைங்கிற மாதிரி, இவரு போய் அதுக்கு முயற்சி பண்றாரு, சம்பாதிக்கிறார் மனுஷன். துட்டை சம்பாதிச்சு அதுக்கப்புறம் அந்த பெரிய வெறித்தனமா இருக்காரு. இவ்வளவுலாம் இருந்த அந்த மனுஷன் நூத்தி இருபது தினாரையும் கொடுத்துடுறாரு. எனக்கும் அவளுக்கும் மத்தியில் அந்த திரை விலகி நெருக்கம் ஏற்படுவதற்கான வழி பிறந்துருச்சு. காசை கொடுத்தோன்னா ஓகே, அந்த அம்மாவும் ரெடி ஆயிருச்சு. ஹத்தா இதா கதர்த்து அலைகா, அந்த பெண்மணி மீது நான் ஆதிக்கம் செலுத்தின அப்படின்னு அர்த்தம். எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒப்பந்தம் நிறைவதற்கு ரூபா கொடுத்தேன், இனிமே அவன் என்னைய தடுக்க முடியாது, காசு வாங்கிட்டா இல்ல கையில, தப்பு செய்யறதுக்கு ஒத்துதான் ஆகணும், அவள் மீது நான் அதிகாரம் பெற்றேன் என்று அவர் சொல்றார். இன்னொரு அறிவிப்பில் எப்படி இருக்குன்னா, ரிவாயத்தில் ஃபலம்மா காத்து பைன ரிஜ்லைஹா, அவளுடைய இரண்டு கால்களுக்கு மத்தியிலே நான் அமர்ந்தேன். வேற அறிவிப்புல பைன ஷுஅபியல் அர்பா, நான்கு கிளைகள், கால் கை தான் கிளை மனிதர்களுக்கு. உடல் என்பது அப்டோமன்ல இருந்து நெக் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இது அம்பட்டை சுமக்கிறதுக்கான ஹெட் ஆபீஸ், ஜங்ஷன் பாக்ஸ். காலும் கையும் இல்லாட்டாலும் மனிதனால இயங்க முடியும். காலும் கையும் இல்லைன்னாலும் எடுத்துட்டாலும் போதும், சேக்கிரமே போதும், சரியா? காலும் கை தானே. இது வந்து இதை கொண்டு போய் சுமந்து போய் எங்கேயாவது போறதுக்கு தான் தேவைப்படுது தவிர மனித உயிர் வாழ்வுக்கு தேவையான. அப்ப இது ஷாபன், இதெல்லாம் கிளைகள். நெக் மூமெண்ட் சொல்லுவாங்கல்ல, தப்பு செய்யறதுக்கான நெக் மூமெண்ட்ல இருக்கிறார். கடைசி கட்டம்.
காலத் இத்தகில்லா, அந்த அம்மா அப்போ அப்பவும் என்ன செய்யுதுன்னா துட்டை வாங்கிருச்சு, அல்லாவை அஞ்சிக்கொள்ள செய்றாங்க. கடைசியாக ஒரு உபதேசம் பண்றாங்க. வலா தஃபுத்தல் ஹாத்தம் இல்லா பிஹக்கிஹி, திருமணம் என்ற ஒப்பந்தம் இல்லாமல் இந்த தவறை செய்யாதே என்று அந்த ஆள்கிட்ட என்ன செய்யறாங்க. கொஞ்சம் நாசுக்கா சொல்றாங்க, நேரம் மொழிபெயர்க்க முடியாது சரியா, அதனால நாமளும் அப்படி மொழிபெயர்க்கிறோம். திருமணங்கிற கணவன் என்ற உரிமை இல்லாமல் தாம்பத்தியம் கூடாது என்று என்ன செய்றாங்க அந்த அம்மா சொல்றாங்க. இந்த சொன்ன மறு கணப்பொழுதிலே, சாத்தியமே இல்லை மனிதனுக்கு, ஒரு மனிதனுடைய வெறி கடைசி கட்டத்துல எப்படி அடங்கும்லாம் தெரியாது, அப்படியான இரையச்சம் யாருக்கு இருக்குன்னு தெரியல. அந்த சூழ்நிலையில இருந்தே பாதுகாப்பு தான் தேடணுமே தவிர நெக்கு மூமெண்ட்ல போய் இருந்துகிட்டு அல்லான்னு சொன்னோம்னா ஒருத்தனுக்கு பயம் வருமானல உண்மையில அது அல்டிமேட்டான இரையச்சம் தான். அல்லாவுக்கு நேரடியான ஒரு தொடர்புல தான் உள்ளது. அல்லாஹ் காப்பாத்தணும்னு நினைச்சா காப்பாத்திடுவான். ஒரு என்ன செய்யறாருன்னா சொன்ன உடனே என்ன நினைச்சாருன்னு தெரியல, காசு பணம் எல்லாத்தையும் மறந்துட்டார், அந்த சூழ்நிலையே மறந்துட்டார். ஒரு நிமிட பொழுதுதான், ஒரு கணப்பொழுதுதான், நிமிடம் இல்லை கணப்பொழுது. ஃபன்சரஃப்து அன்ஹா, அவளை விட்டு நான் திரும்பி விட்டேன். சொன்னா அல்லாஹ் மஞ்சிக்க எந்திரிச்சிட்டேன், தப்பு செய்யல. வஹி அஹப்புன் நாசி இலைய, எனக்கு ரொம்ப விருப்பமான பெண்ணாக இருந்தும் நான் தவறு செய்யவில்லை. தரத்து தஹபல்லதி அத்தைத்துஹா, நூத்தி இருபது தீனார் தங்க காசுகளையும் அவளையும் நான் விட்டுட்டேன், அதை பத்தி கேர் பண்ணல. என்ன செய்றாரு, அதோட அவர் மறந்துடுறாரு, சம்பவம் முடிஞ்சிருது. இந்த நபர் பாறைக்குள்ள உள்ள கோயிலுக்குள்ள மாட்டிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் சொல்றாரு அல்லாட்ட சம்பவம் நடந்தது யாருக்குமே தெரியாது. இப்போ இப்ப சொல்ல போகும்போது தெரிய போகுது. இது வகியாகி நம்ம உம்மத்துக்கு இந்த செய்தி வந்தாச்சு. சொல்லி அல்லாட்ட கேட்கிற, அல்லாஹும்ம இன் குன்து ஃபஅல்து தாலிக பித்திகா வஜி, உன் திருமுகத்துக்காக உன் திருப்திக்காக நான் இதை செய்திருந்தால் தீமையிலிருந்து விலகிறது, நன்மை செய்வது ஒண்ணு, தீமையிலிருந்து விலகுவதும் இறைவனுக்காக அப்படிங்கிற செய்தி இதுல இருக்கு. அதுவும் இஹ்லாஸ் தான், இறைவனுக்காக விலகணும். கொண்டாடி சொல்றா அப்படிங்கிறதுக்காண்டி பிள்ளை சொல்லுது, வாப்பா சொன்னாரு, வாத்தியார் சொன்னாரு, சொல்றது யாருனாலும் சொல்லலாம். விலகுவது இறைவன் நம்மை மறுமையில் கேள்வி கேட்பானா என்பதற்காக இருக்குமானால் தீமையிலிருந்து விலகுவது நன்மைதான். சொன்ன உடனே அவர் கேட்கிறார், ஃபஃப்ருஜ் அன்னா மா நஹ்னு ஃபீஹி, இந்த சிரமத்திலிருந்து அல்லாஹ் எங்களை காப்பாத்தினொட்டி. ஃபன் ஃபரஜத்தி சஹ்ரத்து, பாறை லேசா நகருது. கைர அன்னஹும் லா யஸ்தத்தியுனல் ஃபுரூஜ மின்ஹா, என்றாலும் வெளியே போக முடியாது, தலை வெளியே வருது. அப்படி வச்சுக்கோங்க உதாரணம், கை விழுந்துச்சு தலை வெளியே வருது, சோல்டர் வெளியே வராது, வெளியே வர முடியாது, உள்ளதா இருக்கலாம், ஆளை பார்த்துக்கலாம், வெளியே போற ஆளை. அந்த அளவுக்கு பாறை கொஞ்சம் நகருது, மொத்த உடலும் வெளியே வர இயலாது. மூன்றாவது நபர் அவரும் தன்னுடைய சம்பவங்களை சொல்றாரு. காலத்து சாலிசு, மூன்றாவது நபர் பேசுறாரு. அல்லாஹும்ம இறைவா இஸ்தஅஜர்து உஜரா, சில கூலிக்கு வேலையாட்களை நான் அமர்த்தினேன். சில பண்ணைகள்லாம் வச்சு நடத்துறாரு, வேலையாட்களை நான் அமர்த்தினேன். அத்தைத்தும் அஜுரவும் கைர ரஜுலின் வாஹின் தரக்கல்லதி லஹு தஹப், ஆனா எல்லா மனுஷனுக்கும் கூலியை வாங்கிட்டு போயிட்டாங்க சம்பளத்தை. ஒரு ஆளு கூலியை வாங்காம அப்படியே போயிட்டாரு. என்ன அவசரம்னு தெரியல, கூலியை விட்டுட்டு போயிட்டாரு. என்கிட்ட வாங்கல, அவரை தேடி பார்த்தா ஆளை காணோம். இவர் என்ன செய்யறாரு, அடுத்த ஆள் காசை சும்மா வச்சிருக்கவா அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. சம்மர்த்து அஜ்ரஹு, அவருடைய கூலி ஒரு முந்நூறு ரூபான்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்றேன், அங்க ஒரு ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்குள்ள வசதிக்குள்ள கூலி. அதை எடுத்து முட்டையோ ஏதோ நெய் கட்டியோ ஏதோ ஒன்று வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. பொருளை வாங்கி விற்கிறார் சந்தையில. அதை ரெண்டு கோழி வாங்கி விட்டுருப்பார், ஆட்டை வாங்கி விட்டுருப்பார். வாங்கி விட்டா அது ஆடா பெருகி ஆட்டு பண்ணையாகி அதை வித்து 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 ஒட்டக பண்ணையாகி குதிரை பண்ணையாகி அதை மேய்க்கிறதுக்கு அடிமைகள்னு சொல்லி பெரும் சொத்தாயிருக்கு. ஒரு நாள் கூலியில இவ்வளவு பறக்கத்தால வச்சிருக்கான். அல்லா நாடு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பெருசா தேவையில்லை, அல்லாவோட பறக்கத்து இருந்தா போதும். தூய்மையான அம்சமா இருக்கும் போல அதுல. இவர் அந்த கூலி ஒரு நாள் கூலி எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. கத்தா ஹசுரத் மின்ஹுல் அம்வால், செல்வம் பெருசாயிருச்சு. காலங்கள் ஓடுது, மாதங்கள் வாரங்கள் மாதங்கள் ஆண்டுகளாயிருச்சு. ஜானி பாத ஹீல், சில நாள் கழித்து சில ஆண்டுகள் கழித்து வர்றாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் வர்றாரு, செல்வம் பெருகிருச்சு. வந்தா அதை ஞாபகம் வச்சு கேட்கிறாரு கரெக்டா மனுஷன். அதுதான் வர்றாரு, தேடி வர்றாரு. நம்ம கூலியை வாங்காம போயிட்டோம்னா துட்டை வாங்கணும்னு வர்றாரு. ஃபகால யா அப்தல்லா அத்தி இலைய அஜ்ரி, எனக்கு தர வேண்டிய கூலி பாக்கி இருக்குது, அதை நிறைவேற்றுங்கள் அல்லாஹ்வின் அடியாரே என்று அர்பாப்ட ஓனர்கிட்ட கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, ஃபகுல்து குல்லு மா தரா மின் அஜ்ரி மினல் இப்லி வல் பக்கரி வல் கனம் வரகீக். நீ இந்த பாக்குற என் பார்வைக்கு பார்க்கிற அளவுக்கு எல்லாம் உன் அவன் கூலிதான். நீ பார்க்கிற அத்தனை உன்னுடையதுதான், உன்னுடைய கூலியிலிருந்து உருவானதுதான். மினல் இப்லி ஒட்டகங்கள், வல் பக்கரி மாடுகள், வல் கனமி ஆடுகள், வரகீக் இதை மேய்க்கக்கூடிய அடிமைகள் மேய்ப்பர்கள் அத்தனையும் உன் கூலியில் உள்ளதுதான். அவர் உடனே சொல்றாரு, ஃபகால யா அப்துல்லா தஸ்தஹ்ஸி பி, நக்கலா மச்சான் உனக்கு, நான் ஒரு நாள் சம்பளத்தை கேட்டா நீ அம்புட்டு பாக்குறதெல்லாம் ஓ கூலிக்கிற, நக்கல் பண்றதை பத்தி நீ ஓனரா இருக்கலாம், நீ நக்கல் பண்றிய சரியா இருக்கா, அல்லாவின் அடியாரே கிண்டல் பண்ணாத என்னைய அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, எப்பா குல்து லா அஸ்தஹ்ஸி பிக்க, உன்னையே நான் கிண்டல் பண்ண போறேன், கிண்டல் உண்மைக்கு தான் சொல்றேன், ஓ ஓ துட்டுக்கு அல்லா வச்சிருக்க பறக்கத்து கண்ணை கொத்தி முழிக்கிறதுக்குள்ள ஓ வந்துருச்சப்பா, அள்ளிட்டு போன ஒட்டி அந்த மனுஷன் பார்த்தான், உண்மையாவது பொய்யாவது, அவ்வளவுதான் ஒண்ணு விடாம சுட்டி போயிட. அகதவு குல்லவு ஃபஸ்தாக்கவு ஃபலம் எத்திருக்கும் செய்யா, ஒண்ணு விடாம வலிச்சு அம்பிட்டு அள்ளி வச்சிருக்கிறாங்க எல்லாத்தையும், சாப்பாடு போடுற அம்பிட்டு அடிமை கிடிமை எல்லாத்தையும் மொத்தத்தையும் ஒரு ஆள் விடாம ஒண்ணு விடாம நிறைய பைசா விடாம முழுவதும் எடுத்து சென்றார் என்று ஹதீஸ்ல வரும். உதவி உடலை அந்த ஆள் அம்புட்டு எடுத்து வலிச்சு கொண்டு போயிட்டாரு, இழுத்து ஓட்டிட்டு போறாருன்னு வருது ஹதீஸ்ல. ஃபஸ்தாகனா ஓட்டி செல்லுதல், முன்னூடாம ஓட்டிட்டு போறாரு. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றாரு, இது அல்லாவுக்கு, அந்த வேலைக்கார ஆளுக்கு, அந்த முதலாளிக்கு, வேற யாருக்குமே தெரியாது உலகத்துல. இது அல்லாட்ட வைக்கிறாரு. அல்லாஹ் இது எவனா செய்வார் அப்படி? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வேலை பார்க்குறான் ஒருத்தருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து உள்ள போட்டிருக்கேன் அப்படின்னா இன்னைக்கு என்ன வேல்யூ அதை கொடுப்போம், அது நியாயமும் கூட, தப்பு கிடையாது. ஆனா அவன் இன்வெஸ்ட் அவன் இவன் என்ன செஞ்சா தனி இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணிருக்கான், பார்ட்னர் மாதிரி தனியா அவங்கள தனியா மெயின்டைன் பண்ணியிருக்காரு கணக்கு வழக்கு. அப்ப அவனுக்கு அல்லாஹ் செஞ்சிருக்கான் பறக்கத்து. இது உச்சகட்டமான இறையச்சம். பொருளாதாரத்துல மனிதன் சரிஞ்சிடுவான். இன்னைக்கு இது மாதிரி நடக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க, முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, காபிர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள், யூதர்கள், எல்லா சமுதாயத்திலும் இருக்கிறாங்க. எவர்களெல்லாம் நன்மைக்காக இருக்கிறார்களோ அவங்க அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய சம திண்டுக்கல்ல சில சம்பவங்கள் அப்படி நம்ம கேள்விப்பட்டோம். கிராமங்கள்ல இன்னைக்கு இருக்கு, கடவுளுக்கு மனசாட்சிக்கு பயந்தவங்களா இருப்பாங்க, ஒரு பைசா கூட எடுக்க மாட்டாங்க. யூதர்களை பத்தி எல்லாம் சொல்லும்போது ஒரு பொற்குவியலே கொடுத்தாலும் திருப்பி தரக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஒரு ரூபாயை கொடுத்துட்டு வாங்கினாலும் அவனோட கஷ்டம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு மனநிலையும் அல்ல யூதர்களை பத்தி சொல்றாங்க. யூதர்கள் சமுதாயமே கெட்டவர்கள் அப்படிங்கிற நம்ம அந்த சமூகத்தை பழிக்க இயலாது. குர்ஆன் நமக்கு தெளிவான நடுநிலை பார்வை கொடுக்கு. இன்னைக்கும் இந்த காலத்துல அப்படி மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய இதெல்லாம் மனம் சம்பந்தப்பட்ட, ஈமான் சம்பந்தப்பட்டது அறம். இது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றாரு, அல்லாஹும்ம இன் குந்து ஃபஅல்து தாலிக பித்திகா வஜி, உன்னுடைய திருப்திக்காக நான் இதை செய்திருந்தால் ஃபஃப்ருஜ் அன்னா மா நஹ்னு ஃபீஹி, இந்த பாறையினுடைய குகையிலிருந்து எங்களை காப்பாற்று, இந்த சிரமத்திலிருந்து கேட்குறாங்க. ஃபன் ஃபரஜத்தி சஹரத்து, பாறை உருண்டு கீழே போகுது, முழுவதுமாக அந்த குகை திறக்கப்படுது. ஃபஹரஜ் யம்ஷூன், அவர்கள் நடக்க ஆரம்பித்தார்கள், குகையிலிருந்து வெளியேறி அவங்கவுங்க இடத்துக்கு போக ஆரம்பிச்சாங்கிற செய்தியே இருக்கு. இந்த மூன்று நபர்களும் எதை வச்சு அல்லாஹ் நெருங்கினாங்கன்னா இஹ்லாஸை வச்சு நெருங்கணும். செயல்கள் முக்கியம் என்பதை விட இந்த செயல்களுக்கு பின்னணியில் இந்த மனநிலை இருக்குல்ல, இறைவனுக்காக செய்தல் என்கிற மனநிலை இருந்தால் நம்முடைய அமல்கள்ல இதை இந்த பாட்டை மட்டும் கிளியரா வச்சிருந்தோம்னா ஒவ்வொருத்தரும் நடமாடும் அவுலியா. இதை நீங்க அனுபவிப்பு இன்ஷால்லா. இது சுவை, ஈமானுடைய சுவை. நீ ஏதாவது ஒரு சிரமத்துல மாட்டிக்கிற போது இந்த ஹதீஸை வச்சுதான் வசீலா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல போகும்போது பதினேழாவது அத்தியாயத்துல சொல்றான், சூரத்துல் மாயிதா, அல் இஸ்ராவுல பல வசனங்கள்ல சொல்றான், அவர்கள் அல்லாவிடத்தில் ஒரு வசீலாவை தேபத்தவன இலைகள் வசீலா, அல்லாவிடத்தில் ஒரு வசீலாவை தேடுவார்கள் அல்லாஹ் சொல்றான். துணை சாதனம் அப்படின்னா அப்ப சுவனம் செல்வதற்கு ஈமானும் நல்ல ரங்கம் துணை சாதனம். என்னதான் ஈமான் நல்லா இருந்தாலும் அல்லாவுடைய அருள், அந்த ரெண்டும் அல்லாவுடைய அருள்னால தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்காது. அப்போ இந்த உலகத்திலேயே இந்த வசீலாவை நம்ம பெற முடியுங்கிறதுக்கு இது ஒரு சாதனம்.
நற்காரியங்களை கொண்டு நமக்கு ஏற்படுகிற துன்பங்களை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டால் அல்லாஹ் அதை நீக்குவான், அகற்றுவான். இதுவும் வசீலாவுடைய கிடைக்கக்கூடிய லாபத்தில் இது ஒன்று. உலகத்திலேயே இதை நம்ம டெஸ்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. அப்படியான இக்கட்டான நிலையில் மாட்டிக்கொள்ளும் போது, பொருளாதார சங்கடங்கள்ல நோய்வாய்ப்படும் போது அல்லாவுக்காக செஞ்சவைகளை எடுத்து பிரார்த்தனை பண்ணலாம். இந்த ஹதீஸ் ஆதாரம் இருக்கு. வஹி ஆதாரபூர்வமான செய்தி சஹீஹ் புகாரி முஸ்லீம்ல இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டாவது செய்தியாகும், முஸ்லீம் ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால இந்த அமல்கள்ல இஹ்லாஸோடு இருந்து அகத்தை சரி செய்யக்கூடிய அம்சம் இதுல இருக்குது. அகம் சரியானால் புறமும் சரியாகும் என்பதற்கு இது சான்றாகும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு என்ன அர்த்தம்? இந்த ஹதீஸ் தான் ஆதாரம். அகம் சரியானால் புறம் சரியாகும். அகமாஸ்திரம்ங்கிறான். என்ன அர்த்தம்? இதுல எல்லாமே இதுதான், இதுதான் மேட்டர். இது தெளிவா இருந்தா நம்மளை இருக்கிற நம்மளை சுத்தி இருக்கிற ஸ்பிரிச்சுவல் எல்லாமே அதை நோக்கி நகரும். இங்க கோளாறா இருந்துச்சுன்னா சங்கடங்கள் கூட சிரமமா தான் இருக்கும். நபிமார்கள் படாத சங்கடத்தை உலகத்துல யாரா பட முடியுமா? ஆனா அவங்க அதை பெருசா எடுக்கலையே. அகம் அதை ஏற்கிற நிலையில இருக்கு. அகம்தான் எல்லாமே. புறம்லாம் புற புறத்தை கொண்டு ஒரு அடியாருடைய நல்லடியாருடைய ஈமான பதம் பார்க்க முடியாது. பொருளாதார கஷ்டங்களோ நோய் நொடிகளோ நண்பர்கள் மூலமாகவோ எதிரிகள் மூலமாகவோ சைத்தானை கொண்டோ யாரை கொண்டு அகத்துல தூய்மையாக மனசாட்சிப்படி நடக்கிறவனுக்கு எந்த ஒரு சிரமங்களும் எளிமையாக இருக்கும். அதை பெருசா எடுக்க மாட்டான். அது இன்பமா இருக்கும், சுவையாக இருக்கும். அது அனுபவிச்சா தான் தெரியும். அப்படிப்பட்ட அனுபவசாலிகளாக அல்லாஹ் விரும்புகிற நல்லடியார்களாக நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்ற சிரமங்கள் வரும்போது அதை பயன்படுத்தி பிரார்த்தனைக்கான பதிலை இறைவிடத்தில் பெறுகின்ற நல்ல அடியார்களாக அல்லாஹ் நமக்கு அப்படிக்கான வாய்ப்புகளை வழங்குவானாக. வாஹுதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.